இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மார்க் ஒன்னாவது அதிகாரம். சாயங்காலமாகி சூரியன் அஸ்தமித்த போது சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் அவர்களிடத்து கொண்டு வந்தார்கள். பட்டணத்தார் எல்லோரும் வீட்டு வீட்டு வாசலுக்கு முன்பாக கூடி வந்தார்கள். பலவிதமான வியாதியினால் உபத்திரப்பட்டிருந்த அநேகரை அவர் சொஸ்தமாக்கி அநேகம் பிசாசுகளையும் துரத்திவிட்டார். அந்த பிசாசுகள் தம்மை அறிந்திருந்தபடியால் அவைகள் பேசுகிறதுக்கு அவர் இடம் கொடுக்கவில்லை. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த சகல பாவங்களையும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, எங்களை ஒவ்வொரு குடும்பத்தையும் கரம் பிடித்து நடத்துங்க இயேசு சுவாமி. நீங்கள் பூமியில் இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் பல விதமான வியாதிகளையும் உபத்திரப்பட்ட அநேகரை சொஸ்தமாக்குனீங்களேப்பா. இந்த இரவு நேரத்தில் வசனத்தை கேட்குற குடும்பங்களில் காணப்படுகிற உபத்திரவங்கள் மாறட்டும் அப்பா. பிள்ளைகளுடைய திருமண காரியம் நடக்கலையேன்னு சொல்லி கலங்கி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பெற்றோருடைய உபத்திரவங்கள் மாறட்டும் அப்பா. கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு எத்தனையோ பேர் வேதனையோடு இருக்கிறாங்க, அவங்க உபத்திரவங்கள் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, கற்பத்தின் கனி இல்லையே ஆண்டவர், இந்த மாதம் எனக்கு ஒரு கற்பத்தின் கனி உருவாக வழி செய்ய மாட்டாரோ என்று ஏங்கி கொண்டு உபத்திரப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய உபத்திரத்தையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக. கற்பத்தின் கனி கர்த்தரால் வரும் சுதந்திரம், அந்த சுதந்திரத்தை நீர் கொடுப்பீராக ஏசப்பா. அட் எத்தனையோ குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், பிள்ளைகளினால் ஆண்டவரே கண்ணீர் வடித்து கொண்டு உபத்திரத்தின் சூழ்நிலைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அன்னைக்கு பூமியில் இருக்கும்போது எப்படி எல்லாவற்றையும் ஆண்டவர் நீங்கள் சொஸ்தமாக்குனீங்களோ, சுகமாக்குனீங்களோ, அதே போல் இன்னைக்கு ஆண்டவரே குடும்பங்களுக்குள்ளாய் அற்புதங்கள் நடக்கட்டும். வியாதியின் கட்டுகள் மாறட்டும், பிசாசினால் வரும் போராட்டங்கள் மாறட்டும், பிசாசினால் உண்டாக்கப்படுகிற தடைகள் மாறட்டும், பிசாசினால் உண்டாகிற போராட்டங்கள் மாறட்டும் ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்வீராக. இந்த இடத்துல மார்க் ஒன்னாவது அதிகாரத்தில் நீர் செய்த அற்புதத்தை போலவே ஆண்டவரே இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்கிற குடும்பங்களுக்குள்ளாய் நீர் அற்புதத்தை செய்வீராக. உபத்திரவங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும், பிசாசின் போராட்டங்கள் மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அப்பா. நீர் அப்படியே செய்து போறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சாட்சிகளை எழுப்பி தரப்போறதற்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.